வணக்கம். பணத்தை பத்தி நாம நினைக்கிற விதம் உண்மையிலே சரியானதுதானா? மார்கன் ஹவுசலோட ரொம்ப பிரபலமான புத்தகம் தி Psychology Of Money, அதாவது பணத்தின் உளவியல், அது என்ன சொல்லுதுன்னா, பணம்ங்கிறது வெறும் கணக்கு கிடையாது, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம்னு சொல்லுது. வாங்க, அதுல இருக்கிற சில முக்கியமான உண்மைகளை நாம இப்ப பார்க்கலாம். பாருங்க, இந்த புத்தகத்தோட மைய கருத்தே இதுதான். பண விஷயத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் பைத்தியக்காரத்தனமா தெரியலாம். ஆனா அதே விஷயம் இன்னொருத்தருக்கு அவரோட அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது முற்றிலும் சரியா தோணும். ஏன்னா பணத்தோட நமக்கு இருக்கிற உறவு தர்க்கத்தை விட நம்மளோட சொந்த கதைகளால தான் அதிகமா வடிவமைக்கப்படுது. சரி, அப்போ நாம முதல்ல உடைக்க வேண்டிய அந்த பெரிய கட்டுக்கதை என்ன? பணத்தை பத்தி நாம எல்லாரும் நம்புற ஒரு தப்பான அபிப்பிராயத்துல இருந்து நாம ஆரம்பிக்கலாம் வாங்க. ஹவுசல் என்ன சொல்றாருன்னா, நிதி வெற்றிங்கிறது உங்க ஐக்கியூ பத்தினது இல்ல, அது உங்களோட நடத்தைய பத்தினது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரிய ஜீனியஸ் கூட மார்க்கெட் விழும்போது பயந்து போய் எல்லாத்தையும் வித்துட்டா நஷ்டம் தான் அடைவாரு. ஆனா ஒரு சாதாரண மனுஷன் ரொம்ப நிதானமா தொடர்ந்து முதலீடு செஞ்சா ஒரு பெரிய செல்வத்தையே உருவாக்க முடியும்.
சரி, நம்ம நடத்தை தான் இவ்வளவு முக்கியம்னா அடுத்த கேள்வி என்ன? நம்மளோட இந்த நிதி சம்பந்தப்பட்ட நடத்தைகள்லாம் எங்கேருந்து வருது? நம்ம ஒவ்வொருத்தரோட மூளையும் பணத்தை எப்படி வேற வேற மாதிரி பாக்குதுன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
இது நிஜமாவே ரொம்ப ஆச்சரியமான ஒரு உண்மைங்க. உலகத்துல நடந்த கோடிக்கணக்கான விஷயங்கள்ல நாம நேரடியா அனுபவிச்சது ஒரு துளி கூட இருக்காது. ஆனா இந்த உலகம் எப்படி இயங்குதுன்னு நாம நினைக்கிறோமோ அதுல எண்பது பர்சன்ட் நம்பிக்கை அந்த சின்ன அனுபவத்துல இருந்து தான் வருதாம். இதனாலதான் லாட்டரி டிக்கெட் வாங்குறது ஒருத்தருக்கு முட்டாள்தனமா தெரியுது, ஆனா வறுமையில வளர்ந்த இன்னொருத்தருக்கு அதுதான் ஒரே நம்பிக்கையா தெரியுது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ரொம்ப பணவீக்கம் அதிகமா இருந்த காலத்துல வளர்ந்த ஒருத்தர் பணத்தை முதலீடு செய்யவே பயப்படுவாரு. ஆனா நல்ல பொருளாதார வளர்ச்சி இருந்த காலத்துல வளர்ந்த ஒருத்தர் பங்குச் சந்தையை ஒரு பெரிய வாய்ப்பா பாப்பாரு. இதுல யார் சரி யார் தப்புங்கிறது விஷயமே இல்ல. நம்மளோட சொந்த கதை தான் நம்ம பண சம்பந்தமான முடிவுகளை தீர்மானிக்குது. இதுதான் நிஜம். அப்போ நம்மளோட இலக்கு என்னவா இருக்கணும்? எப்பவுமே கச்சிதமா கணக்கு போட்டு தர்க்க ரீதியான முடிவுகளை எடுக்கணுங்கிறது இல்ல. அதுக்கு பதிலா உங்களுக்கும் உங்களோட சூழ்நிலைக்கும் ஓரளவுக்கு நியாயமா இருக்கிற ரொம்ப நாளைக்கு உங்களால கடைபிடிக்க முடியற முடிவுகளை எடுத்தாலே போதும். அதுதான் நிஜமான புத்திசாலித்தனம்.
சரி, நம்ம முடிவுகள் நம்ம அனுபவத்தால இயக்கப்படுது. ஆனா அந்த முடிவுகளோட விளைவுகள் முழுசா நம்ம கையில தான் இருக்கா? பதில் இல்ல. இப்போ அதிர்ஷ்டம் மற்றும் இடர், அதாவது லக் அண்ட் ரிஸ்க்னு சொல்ற ரெண்டு பெரிய சக்திகளை பத்தி பார்க்கலாம். ஹவுசல் என்ன சொல்றாருன்னா, அதிர்ஷ்டமும் இடரும் உடன் பிறந்தவங்க மாதிரி, ரெண்டுமே ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள். ஜெயிச்சவங்கள பார்க்கும்போது அவங்களோட உழைப்பை மட்டும்தான் நம்ம பார்க்கறோம், அவங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தை நம்ம கண்டுக்கிறதே இல்ல. அதே மாதிரி தோத்து போனவங்கள பார்க்கும்போது அவங்களோட தவறுகளை மட்டும்தான் பார்க்கறோம், அவங்க சந்திச்ச எதிர்பாராத இடர்களை நாம யோசிச்சு கூட பார்க்கறது இல்ல.
பில் கேட்ஸோட கதையே ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். அவர் படிச்ச ஸ்கூல்ல ஒரு கம்ப்யூட்டர் இருந்துச்சு. அது அந்த காலத்துல லட்சத்துல ஒருத்தருக்கு கிடைக்கிற வாய்ப்பு. அது ஒரு நம்ப முடியாத அதிர்ஷ்டம். ஆனா அவரோட அதே திறமை இருந்த அவரோட நண்பர் கென்ட் எவன்ஸ் டிகிரி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மலையேறுற விபத்துல இறந்து போயிட்டாரு. இது நம்ப முடியாத ஒரு இடர். பாருங்க, திறமை ஒண்ணுதான், ஆனா அதிர்ஷ்டமும் இடரும் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்திடுச்சு.
அப்போ அதிர்ஷ்டத்துக்கு இவ்ளோ பெரிய பங்கு இருக்குன்னா, நாம வெளியே பாக்குற ஆடம்பரமான வாழ்க்கை உண்மையிலேயே ஒருத்தரோட திறமையை தான் காட்டுதா? இது நம்மள அடுத்த முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. அப்போ உண்மையான செல்வம்னா என்ன?
இந்த காரில் இருக்கும் மனிதனின் முரண்பாட்டை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ரோட்ல ஒரு காரான காரை பாக்குறீங்க. அப்போ வாவ், இந்த காரை ஓட்டுறவர் எவ்வளவு சூப்பரான ஆளுன்னு நீங்க நினைக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா இந்த மாதிரி ஒரு கார் நம்ம கிட்ட இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு தான் யோசிக்கிறீங்க. நாம மத்தவங்களோட மரியாதையை வாங்கணும்னு நினைச்சு வாங்குற பொருட்கள் உண்மையில அவங்களோட ஆசைங்களை தான் தூண்டுது.
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான வித்தியாசம் இருக்கு. பணக்காரர், அதாவது ரிச்சுங்கிறது இப்ப வர அதிக வருமானம். அது கண்ணுக்கு தெரியும், கார்கள், வீடுகள், வாட்சுகள்னு நீங்க பாக்குற செலவு. ஆனா செல்வந்தர், அதாவது வெல்திங்கிறது கண்ணுக்கு தெரியாதது. அது செலவு பண்ணப்படாத வருமானம், நீங்க பார்க்காத பணம். அதுதான் உண்மையான செல்வம்.
அப்போ செல்வத்தோட மிக உயர்ந்த பயன் என்ன தெரியுமா? அது ஒரு விலை உயர்ந்த கார் கிடையாது. அது ஒவ்வொரு நாள் காலையிலயும் எந்திரிச்சு இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்சதை செய்ய முடியும்னு சொல்ற அந்த ஒரு திறன் தான். அதுதான் உண்மையான கண்ட்ரோல், உண்மையான சுதந்திரம்.
சரி, செல்வம்ங்கிறது சேமிக்கிறது மூலமா வருதுன்னா அது எப்படி சாத்தியம்? பாருங்க, பணக்காரராகிறதும் பணக்காரராவே நீடிச்சிருக்கிறதும் ஒண்ணு கிடையாது. அது ரெண்டுமே முற்றிலும் வேற வேற திறமைகள். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
பணக்காரர் ஆகிறதுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கணும், ரொம்ப நம்பிக்கையா இருக்கணும், உங்களை வெளிப்படுத்திக்கணும். ஆனா பணக்காரராவே நீடிச்சிருக்கிறதுக்கு அடக்கம் தேவை, சிக்கனம் தேவை. நாம சம்பாதிச்சது எல்லாத்தையும் இழந்துட முடியுங்கிற ஒரு விதமான எச்சரிக்கை உணர்வு தேவை. சம்பாதிக்கிறத விட அதை தக்க வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இந்த நம்பரை பாருங்க, எண்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர்கள். இது வாரன் பஃபட்டோட சொத்துல அவரோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு பிறகு சம்பாதிச்சது. அப்போ இதோட அர்த்தம் என்ன? அவரோட வெற்றியோட ரகசியம் அதிபுத்திசாலித்தனமான முதலீடுகள் மட்டும் இல்ல, ரொம்ப ரொம்ப நீண்ட காலம் சந்தையை விட்டு விலகாம இருந்ததுதான். கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்டிங்கோட உண்மையான சக்தி நேரத்துல தான் இருக்கு.
அதனால செல்வம் உருவாத்துறதுக்கும் உங்க வருமானத்துக்கும் இல்லனா உங்க முதலீட்டு ரிட்டர்ன்ஸுக்கும் பெரிய சம்பந்தம் கிடையாது. அது முழுக்க முழுக்க உங்க சேமிப்பு விகிதத்தை பொறுத்தது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, சேமிப்புங்கிறது உங்களோட ஈகோவுக்கும் உங்களோட வருமானத்துக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளி தான். அந்த இடைவெளியை நீங்க எவ்வளோ பெருசாக்குறீங்களோ அதுதான் செல்வத்துக்கான உண்மையான வழி.
சரி, இப்ப நம்ம பார்த்த இந்த எல்லா யோசனைகளையும் ஒன்னா இணைச்சு நாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு மனமாற்றம் என்னங்கிறத பார்க்கலாம்.
பண விஷயத்துல முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுக்கான ஒரு ஆட்டத்தை விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நீண்ட கால முதலீட்டாளர், ஒரு இருபது வருஷத்தை மனசுல வச்சு இன்வெஸ்ட் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில நிமிஷங்கள்ல லாபம் பார்க்கிற ஒரு டே ட்ரேடர் பண்றதை பார்த்து நீங்க உங்களோட முடிவை மாத்துறது எவ்வளவு பெரிய தப்பு. அது ஒரு மரத்தான் ஓட்டப்பந்தய வீரர் ஒரு நூறு மீட்டர் ஸ்பிரிண்டர் கிட்ட போய் டிப்ஸ் கேக்குற மாதிரி. உங்க ஆட்டத்தை நீங்க விளையாடுங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகத்தோட முக்கிய படிப்பினைகள் இதுதான். பகுத்தறிவோட இருக்கணும்னு நினைக்கிறத விட ஞானயமா இருக்க முயற்சி பண்ணுங்க. அதிர்ஷ்டம் மற்றும் இடரோட சக்தியை எப்பவும் மதிங்க. உங்களுக்கு போதுங்கிற அளவு என்னன்னு வரையறுத்துக்கோங்க. பணத்தை உங்க நேரத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு பயன்படுத்துங்க. ஆர் மார்க்கெட்ல எவ்வளவு நாள் நீடிச்சிருக்கீங்கிறதுல உங்க சேமிப்பு விகிதத்திலையும் கவனம் செலுத்துங்க. கடைசியா ஒரு நல்ல ஃபைனான்சியல் பிளானுங்கிறது அதிக லாப தரதில்ல, அது ராத்திரி நேரத்துல உங்களை நிம்மதியா தூங்க வைக்கிறது. இந்த கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களோட பணத்தோட உளவியலை நீங்க கையாள்றதுக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படியா இருக்கும்.